பவஸ்ரீ ரெடியா? எந்த வகுப்பு?
இரண்டாம் வகுப்பு.
ஆ, இப்போ நீங்கள் வந்து ஈரிலக்க எண்ணுக்கு ஒற்றை எண் இரட்டை எண் சொல்ல போகிறீங்க. சொல்லுங்கள், அந்த நம்பரை படிங்க.
தொண்ணூத்தி ஆறு.
ஆ, சொல்லுங்கள். தொண்ணூற்றி ஆறுக்கு ஒற்றை எண் இரட்டை எண் கண்டுபிடிங்க.
உங்க ரெண்டு ஜோடி.
முதல்ல யாருக்கு விரலை விடணும் அவங்கள சொல்லுங்கள். யாருக்கு விரல்?
ஆறுக்கு.
ஆறுக்கு விரலை விட்டுக்கிட்டு.
உங்க ரெண்டு ஜோடி, உங்க இரட்டை எண்.
வெரி குட். தொண்ணூற்றி ஆறுங்கிறது இரட்டை எண்.
இரட்டை.
Very good. Next Sreesanth. Sreesanth நீங்கள் செய்யுங்க. மூன்று இலக்க எண். இவங்க மூன்றாம் வகுப்பு.
முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது.
ஆ, திரும்ப சொல்லுங்கள்.
முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது.
ஆ, கண்டுபிடிங்க.
உங்களுக்கு ஒன்பது வரை விட்டுனா இவங்க ரெண்டு பேரும் ஜோடி, இவங்க ரெண்டு பேரும் ஜோடி, இவங்க ரெண்டு பேரும் ஜோடி, இவங்க ரெண்டு பேரும் ஜோடி.
ஆ.
உங்களுக்கு ஜோடி இல்ல, அதனால ஒற்றை.
ஆ, வெரி குட். நல்லா ஸ்ரீசாந்துக்கும் கை தட்டுங்க.